தேசபந்துவின் போலீஸ் மா அதிபர் பதவி குறித்து மனுக்கள் ஐவரடங்கிய நீதியரசர்கள் குழாம் முன் இன்று விசாரணை என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. போலீஸ் மா அதிபராக தேசபந்து தென்னக்கோனை நியமிப்பதற்கு மேற்கொள்ளப்பட்ட தீர்மானத்தை சவாலுக்குட்படுத்தி தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனுக்கள் மீதான விசாரணை இன்று உயர்நீதிமன்றில் இடம்பெறவிருக்கிறது. அதன்படி இவ்வழக்குகளை விசாரணை செய்ய ஐவர் கொண்ட நீதியரசர் குழாம் ஒன்றை பிரதம நீதியரசர் முர்து பெர்னாண்டோ நியமித்திருக்கின்றார். உயர் நீதிமன்ற நீதியரசர் கீர்த்தி பத்மன் சுரசேன தலைமையில் இவ்வழக்கை விசாரிப்பதற்கான நீதியரசர் குழாம் நியமிக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி நீதியரசர் பிரீத்தி சுரசேன தலைமையிலான நீதியரசர் யசந்த கோடாகட உள்ளிட்ட பலர் இந்த வழக்கு தொடர்பான விசாரணை இடம்பெறப் போகிறது. எனவே அவர்கள் தலைமை இடம்பெறப் போகிறது. எனவே AHMD Nawaz, Shiran Gunaratne மற்றும் அச்சல வெங்கப்புலி ஆகிய நீதியரசர்கள் இந்த நீதியரசர் குழாமில் உள்ளடக்கப்பட்டிருக்கிறார்கள். அரசியலமைப்புக்கு முரணான வகையில் போலீஸ் மா அதிபராக தேசபந்து தென்னக்கோன் நியமிப்பதற்கு மேற்கொள்ளப்பட்ட தீர்மானத்தை சவாலுக்குட்படுத்தி இளம் ஊடகவியலாளர்களின் சங்கம் உள்ளிட்ட 8 தரப்பினர் உயர்நீதிமன்றில் வழக்கு தொடுத்திருக்கிறார்கள். முன்னதாக இதனுடன் தொடர்புடைய 8 மனுக்கள் கடந்த 2024 ஜூலை 24ஆம் தேதி ஆராயப்பட்ட போது விசாரணைகள் நிறைவடையும் வரை அமலாகும் வகையில் தேசபந்து தென்னக்கோன் போலீஸ் மா அதிபர் பதவியில் செயல்படுவது இடைக்கால தடை உத்தரவும் இந்த நீதியரசர் குழாமினால் வழங்கப்பட்டமை தொடர்பான விடயங்கள் முக்கியமாக இருப்பதை காணலாம். எனவே அந்த அடிப்படையில் இப்போது அது தொடர்பான விசாரணைகள் இன்று மீண்டும் ஆரம்பமாகிறது என்பது இன்றைய வீரகேசரி பத்திரிகையினுடைய செய்தியாக இருப்பதை காணலாம்.